பெரவாடியில அடுத்த மாடு வரட்டும்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கரூர் அண்ணன் எஸ் பி குமார் சார்பாக சடையம்பட்டி வீரசேகர் மாடுப்பா. கரூர் புதுக்கோட்டை ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ரா வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. K R N Bose chairman வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு தம்பி யாரு? அண்ணன் ஜெகன் மாடுப்பா, புரிஞ்சு பாரு. திருவெறும்பூர் அண்ணன் ஜெகன் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு சைக்கிள். என்ன சீட்டை கரெக்டா கொடுங்கண்ணே. ராஜகிரி தங்கவேல் மாடுப்பா, பாதாள கருப்பு கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தூக்காது தம்பி.
பின்னாடி பெரவாடியில கரெக்டா விடுறாங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
கொஞ்சம் வேகமா அறுத்து விட்டீங்கன்னா மாடு ரெடியா போயிடும்.
மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஜல்லிக்கட்டு ராஜேஷ் செந்தமிழ் மாடு.
மாடு ரெண்டு கையில பிடிக்கணும்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காட்டு சிறப்பாக காட்டூர் குஜிலி மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். திருச்சியில் ஆத்தூர் கார்த்திகை ராஜா மாடு. சண்டீர் ஒருத்தர் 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 மட்டும் ஒரு அழகு அழகு ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ரோஜா இப்ப குடுக்க குடுக்க ஜம்முன்னு புடிச்சு போட்டா காலை நல்லா விளையாடுது. முற்றாதன் ஒருவர் புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். விஜயலட்சுமி மாடுப்பா. மாடுபிடி வீரர் மாடுங்க ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆனால் சத்திய மாடு தெரிவிக்க விடுது. அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு. அழகு அழகு வெள்ளக்கால சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அருமையான மாடுங்க. தஞ்சாவூர் வாவிடை மருது மருது குருசு முனியாண்டி மாடு, சின்ன மருது பணம். ஒரு டைனிங் டேபிள்.
மாடு விட்டுருங்க போட்டோம்.
வீர விளையாட்டு மீட்பு கலை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். விட்டுறாத விட்டுறா. நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி பண்ணுது வீரர், நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இப்ப வீரர் ஜெயிச்சிட்டார். இருந்தாலும் மாடுமே நல்ல மாடு. வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பாங்க. அழகு அழகு சூப்பர் மாடு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஆத்தாரேத்து பேரூர் கண்ணதாசன் மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். தஞ்சாவூர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைம். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடு வெற்றி பெற்றதுமா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
அந்த பையனை தூக்கி விடுங்க.
தேனி மாவட்ட சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கிக்கான நல்ல மாடு. சிறப்பாக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள். நல்லா பிடி தம்பி, விட்டுறா தம்பி, நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று. வீரர் வெற்றி பெற்ற தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் போயிருங்க. கொடுக்குற பெருசு வாங்கிக்க, இருக்கிறத கொடுப்பாங்க. ஆனா யார் மாடு சீட்டை கொடுங்கண்ணே. விட்டுறா விட்டுறா நல்லா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி.
வீரர் வெற்றி பெற்ற தம்பி கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. இப்ப தூக்கி போட போகுது தம்பி. இவ்வளவு தூரம் சொல்லி அவங்க தூக்கி போட போகுது. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு வெற்றி பெற்றது புல்லட்டு செவனப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்டிப்பா போட்டுட்டே ஆகணும். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். துவாக்குடி கேசவன் மாடு. அவர் துவாக்குடி கேசவன் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். நானே வேண்டு மாடு வெற்றி. இங்க கொடுங்க டைனிங் டேபிள், இவரு கொடுங்க பரிசு. கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மடுப்பான். சத்யான சார்பாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடுப்பான். அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு எல்இடி டிவி. கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடு. கொஞ்சம் ஒதுங்கி விளையாட விடுங்கப்பா.
போக சொல்லுங்க, போப்பா. சைடுல மாடுக்காரங்க போக சொல்லுங்க.
ஒரு டைனிங் டேபிள், அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
விடுங்கப்பா. எனக்கே தெரியுது, கீழே நீங்க பார்க்க மாட்டீங்களா ஒழுங்கா?
மாடு வெற்றி பெற்று மாடு நந்தாப்பா. காங்கேயம் நந்தகுமார் மாடு. நந்தகுமார் மாட்டுக்கு ஒரு ராகுல் பொம்மண்டார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கேட்ட போடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
நீங்க அங்கேயே இருங்க, கயிறு இழுத்து தருவாங்க, அங்க வெட்டினா போதும்.
விட்டுறாது விட்டுறாது, நல்லா பிடிக்கும் பிரதர்.
மாடு வேகமா வரட்டும். மாடுக்கார முன்னாடி போ, முன்னாடி போ, இன்னும் முன்னாடி போ, இன்னும் முன்னாடி போ.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பூதக்குடி ஐயா
கயிறு அவுக்கிற டீம் நான் திரும்பவும் சொல்றேன், அங்க வச்சு அவுருங்க. இங்க அவுத்தீங்க அப்படின்னா திரும்பிடும், லேட் ஆகி போகுது.
கையில முன்னாடி.
எம் ஆர் எஸ் முருகேசன் மாடு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடு. ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று தம்பி பின்னாடி மாடு தம்பி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், வீரருக்கு
அழகுடா, அற்புதம்டா, சூப்பர்யா, நல்லா படிக்க தம்பி, வாய்ப்பே இல்ல. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா. அழகுடா தம்பி, அற்புதம்டா, விட்றா தம்பி, ஒரு பொடி எக்ஸ்ட்ரா. ஆமா, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, அழகுடா, அற்புதம்டா, கட்டையெல்லாம் போ. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. அழகுடா தம்பி, அற்புதம்டா, ஒரு ஆள்
இங்க வாங்க.
கயிறு இங்கே இழுத்து பிடிக்காத, உள்ள இழுங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
அறுத்து விடு, அறுத்து விடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு வேலு ஆத்தாடியாதே. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயோ அப்பா, அருமையான மாடுங்க. இந்த பையனை ரிவர்ஸ்ல கவனிக்காம முடிஞ்சு நல்ல புரட்டி எடுத்துட்டு இருந்துச்சு. ஆத்தாடி. ஏ, இதுக்கு மேல யாரும் முயற்சி பண்ணக்கூடாது. கடைசி சான்ஸ். காலை கட்டக்கூடாது, காலை மேல தூக்கி தம்பி. மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, ஒண்ணுமே தெரியல தம்பி, கொஞ்சம் இறங்கிக்கங்க. இன்னொரு பிடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வாடிக்குள்ள மாடு கயிறு இருக்கு பாருங்க, எடுங்க. வாடிக்குள்ள கயிறு இருக்கு. கேட்டு திறந்து விடுங்க, மாட்டுக்காரன் போட்டோம்.
உரிமையாளர். நெக்ஸ்ட் ரவுண்ட் மாடுபிடி வீரர்கள்.
ஐயா ஐயா அப்பா,
மாடு ரெண்டு மாடு.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இல்ல உர்ரா கிறுக்கு திருப்பி இருந்தா உர்ரா கிறு. ஐயா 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 அப்பா ஆத்தாடியே, கோவத்தை பாரி அந்த மாட்டுக்கு என்னைய வாடா புடிச்சிட்ட பிளடி ராஸ்கல் உன்னை பறக்க விடுறேன் பாருங்க.
அவனை ஒதுக்கி விடு, அவனை ஒதுக்கி விடுப்பா, அவனை ஒதுக்கி விடு.
அவனை எழுத்துட்டு போ, எழுத்துட்டு போ, எழுத்துட்டு போ. அதை விட்டு அவனுக்கு வந்து ஒண்ணும் புரியலைங்க, சுத்திருச்சுங்க, கிறுக்கு அடிச்சிருச்சு.
அடுத்து அடுத்து பொண்ணுங்க.
என் கேட்டை திறந்து விடுங்க.
ரெங்கநாதபுரம் கோவில், திருச்சி என் சாத்தனூர் தருமன் மாடுப்பா.
ரெண்டு மாடு இருக்கு, ரெண்டு மாடு உள்ள இருக்கு, பாத்து
திருச்சி என் சாத்தனூர் தருமன் மாடு.
மாடு அவுத்து. ஒரு டாடா ஏஸ் வா, உள்ள வாப்பா. இந்த முன்னாடி டாடா ஏஸ் வா வெளியே. ஏய், முன்னாடி டாடா ஏஸ் வாப்பா.
ஐயா ஐயா எடுத்தாம்பார் ஓட்ட பேனாவது கெட்ட கேடாவது. Reddippatti K N S Gurus Nandakumar மாடு.
வெயிட் பண்ணுங்க. உள்ள டாடா ஏசி இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இங்க பாட்டுக்கு போலீஸ் இழுத்து போயிட்டு இருக்காங்க, ஜாலியா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு உள்ள கேட்டு போடு, கேட்டு போடு, கேட்டு போடுயா.
நகரப்பட்டி பூசாரி மாடுப்பா. ஏ தம்பி தம்பி ஒதுங்கி ஒதுங்கி ஓடி தம்பி. தம்பி போன் வர கடையில மிதிக்க போற போன் வர தம்பி ரைட்ல.
கழுத்து கழுத்து கயிறு கழுத்து கயிறு ரெண்டையும் சேர்த்தாப்பா வருது.
அவுக்காதீங்க மாடு, அவுக்காதீங்க மாடை அவுக்காதீங்க.
மாடு வீட்டுல அவுக்காதீங்க அவுக்காதீங்க.
கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணுங்க. அந்த ஒரு மாடு
தம்பி வாடிக்குள்ள இருக்க வெளியே போயிரு, வாடிக்குள்ள இருக்க வெளியே போயிரு, குத்து வாங்கிடுவ. வாடிக்குள்ள இருக்க வெளியே போயிரு, குத்து வாங்கிடுவ. டேய் வெளியே போனா மாடு உள்ள வச்சா குத்து வாங்குவ. இப்ப அந்த செவல மாட்டுக்கு மாட்டுக்காரன் வெளியே போயிட்டான்.
மாட்டுக்கு கொஞ்சம் கயிறு போடுங்க,
ஏ தம்பி போன போன் எடு தம்பி போன.
கயிறை போட்டு மாட்டை வெளியே போடு.
கழுத்துல கயிறு போடுங்க.
இந்த பையன் முதல்ல மேல தூக்கு. இந்த இந்த பையன் யாரு? நீ எந்திரியா முதல்ல, எந்திரியா முதல்ல. இந்த பையன் மேல தூக்கு பிரதர். மூஞ்சில கை தம்பி நீ ஏறு நின்று தம்பி. முதல்ல பார்த்தா வாழை கடிக்கிற யார் சொன்னாலும் கேட்க மாட்டேற. உன்னை யாரே கையை தூக்கி போட சொன்னது? அரியலூர் மாவட்டம் கீழப்பூலூர் ஆர் என் ஜீவா மாடுப்பா. ஆர் என் ஜீவா சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் மாடு. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் புரியல. நல்ல விளையாட்டு மாடு ஒருத்தர் மட்டும் பிடிங்க. காலை மேல தூக்கி தம்பி. காலை வீரன் பாக்கலாம். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆனா இருக்கானே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கானே.
மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது.
மாடு வெட்டி பிடி இவ்வளவு நேரம் கழிச்சு பிடிக்க கூடாது தம்பி, விட்டு தம்பி. மாடு வெட்டி பிடி மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கானே.
இந்த அரு பதமில்ல, அருவா பதமில்ல.
மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தரியத்தை அருமையான மாடு, சூப்பர் மாடு. அழகு நல்ல நல்ல சைக்கிள் இருக்குல்ல இல்லையா? ஆத்தாடி சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, அருமையான மாடு. காவல் உதவி எஸ் அனுராதா மாடுப்பா. முடிஞ்ச தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. பிடிக்கூடாது தம்பி, மாத்தி மாத்தி பிடிக்கூடாது.
பேட்ச் முடிச்சிடலாமாங்க?
பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி. அழகடா அழகடா. அந்த ஒரே ஒரு மாடு சார்.
ஒரு நிமிஷங்க, இதோட
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. ஒரு பிடி பத்தும்.
கமிட்டியே ஒரு நிமிஷம் மாடு இருக்கும்போது மாடை விடாய்.
கமிட்டி
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று. இன்னொரு மாடு மாடு பிடிக்கிறீங்க. ரெண்டு பேரும் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர்கள் உள்ள வரணும்.
வீரர் அமைப்பாளர் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தரியத்தை புரட்டி எடுக்குதேப்பா. அழகடா அழகடா. அருமையான வீரர், அருமையான கேச்சர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலை சூப்பர், வீரன் சூப்பர்.
இந்த கமிட்டி கழுத்துல கயிறோட விட்டுதான் மாடை கெடுக்கிறீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நல்ல மாடு கமிட்டி கழுத்துல கயிறை போட்டு அழுத்துறீங்க. மாடு நல்ல மாடு கழுத்தோட போயிருச்சு, கயிறோட போயிருச்சு.
அறுபத்தி ரெண்டாவது அடிச்சுங்க. என்ன செய்யற பாப்பா?
அழகுடா அழகுடா, சூப்பர் வீரர், சூப்பர் காளை. மாடுபிடி
அறுவலை
மாடு வெட்டி பெற்று பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆத்தடி ஆத்தி பொழந்து கட்டுதுப்பா.
கேப் இல்லாம மாடை கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க.
அழகுடா
பிறவாடியில கேப் இல்லாம கொஞ்சம் மாடை அனுப்பிச்சு விடுங்க டாக்டர்ஸ்.
மாடு சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் மாடு சூப்பர் மாடு இருக்குண்ணே.
ஏய்,
அழகுடா அழகுடா, அருமையான மாடு தெரிக்க விடுது.
இந்த மாடை இறக்க முடியாது சொல்லிட்டு இருக்கோம்ல.
மாடுபிடி வீரர். ஐயே அப்பா, என்ன இந்த போடு போடுது. ஒரு டைனிங் டேபிள் வாண்டடா கொண்டு சேர்க்குமே பெரிய ஆளா இருப்பான் பாருங்க. ஐயா ஐயே
இந்த மாடு இந்த மாடு மாட்டுக்காரங்க வெளியே போன பிறகு அவுத்து விடுங்க மாடை.
மேல ரோட்ல போற ஆத்தா தெருவுல புடிச்சிருந்தாரு. நம்ம போற
மாடை அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க, மாடை அறுக்காதப்பா, மாட்டை அவுக்காத, மாட்டை எல்லாம் வெளியே போக சொல்லு.
மாடை அவுக்காதீங்க.
மாடு திருமணத்துக்கு அப்புறம் தம்பி. அழகடா அழகடா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதே, நல்லா புடிங்க. பறக்க விடுது. யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
கொஞ்சம் மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டுக்கார வெளியே போங்க.
காலை உரிமையான ஒதுக்கிங்க. காலை வீரர் பதில ஒதுக்கிங்க.
ஏய் மாட்டுக்கார வெளியே போ.
பின்னாடி மாடு முன்னாடி மாடு எதையே புடி மாடு சொல்றது நானு. ஃபர்ஸ்ட் போன மாடு வீரர் வெட்டி போயிட்டா, ரெண்டாவது போன மாடு இனிமேட்டு தான் கவுண்டிங்க. நிறைய தப்பு தப்பா போயிட்டு இருக்கு, விட்டுறக்கூடாது தம்பி. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். காலை உரிமை கொஞ்சம் ஒதுக்கி விடுறது. விழாப்படி மரப்பா சூப்பர் மாடு, நவீன நினைவு மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்று இருக்கலாம். அண்ணே ஒரு மாடு பேசிட்டு போய் ஒரு மாடு வெட்டாதீங்க.
ஏய், கயிறு போட்டாச்சுன்னா எதுக்கு மறுபடியும் உள்ள கொண்டு வர்ற?
ஏய் உள்ள கொண்டு வரா.
ஏய் தம்பி,
இந்த அந்த மாதிரி கருப்பு மாடு உள்ள ஒரு கேட்ட போடு.
அந்த கயிறை அப்படியே அவுத்து விடுங்க.
என்ன அது?
அப்படியே கட் பண்ணி விடுங்க.
ஏய் கழுத்து கயிறு அறுத்து விடுப்பா, அதை அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா அதை.
ஐயா, எல்லாம் போட்டு புனை அடிக்குது.
ஏய் வெளியே வச்சு அறுத்து விடாத, போட்டு அப்படியே மூக்கணாயிரம் அறுத்து விடுப்பா, மூக்கணாயிரம் அறுத்து விடு. ஆ போட்டு அது பாட்டு வெளியே போட்டு, வெளியே தள்ளி போட்டோம். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. மேல மாடு அடிக்குது, புரிஞ்சு பாரு.
கழுத்து கயிறு சிக்கிச்சு.
சூப்பர் மாடு, ஆத்தடியாத தெரிக்க விடுதுங்க. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க. அண்ணே திலக்கண மாடு தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
ஐய ஐய, அதுவும் சும்மா இருக்க மாட்டேது. அதுவும் ரெண்டு பெல்ட் அடிக்கும் போல இருக்கே. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு பொன்னமராவதி கருப்பு குடிப்பட்டி முத்து மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் பிடி.
பா, கதவை க்ளோஸ் பண்ணேப்பா.
அளவுடா அளவுடா அருமையான ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு தம்பி. ஏ தம்பி விட்டு
உரிமையாளர் நகர்ந்து போங்க.
மாட்டுக்கார வெளியே போகாத. மாடு பிரைஸ் இல்ல.
உரிமையாளர் நகர்ந்து போங்க.
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி.
இல்ல மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க. மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க.
பேர் பேர் வாழ பிடிக்காதீங்க பிரதர்.
உரிமையாளர் வாழை பிடிக்காத,
வாழை பிடிக்காதீங்க பிரதர். மாடு நல்ல மாடு, வாழை பிடிக்காதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. வாழை பிடிக்காதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
வாழை பிடிக்காத.
இல்ல கமிட்டி அறிவிச்சிருங்க. மாடு தோத்துரு. மாடு இல்ல மாடு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் குட்டுப்பட்டி ராசு சின்ன செவலப்பா.
ஏய், மாட்டை ஓட்டிட்டு போங்க.
ராசு சின்ன செவலை.
பரிசு அறிவிச்சாச்சு, ஓட்டிட்டு போங்க.
நத்தம் குட்டுப்பட்டி ராசு செவலப்பா.
உள்ள நிறுத்துனீங்கன்னா பாருங்க.
கேட்ட கேட்ட நீங்க மாடு உள்ள விட்டு பூட்டை பார்க்கணும். அப்பதான் மாடு வெளியேறும்.
மாடு வெற்றி பெற்ற ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று அருமையான மாடு வெற்றி பெற்று.
பிக்கப் பண்ணி கிருஷ்ணன் மூவ் பண்ணுங்க.
எத்தனை பேர் அப்பனா ஒரு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
முன்னாடி மூவ் பண்ணுங்க.
விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடி அடிச்சு வெளியே அனுப்பிவிடுங்க. அடிச்சு வெளியே அனுப்புங்க. சேஸ் பண்ணுங்க.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு ரிட்டர்ன்ல வருது.
கேட்ட போடு. கேட்ட கழுத்து கயிறு விடாப்பா. கமிட்டி பார்த்தாலே தெரியுது கழுத்து கயிறு இருக்கா இல்லையா. அப்புறம் சும்மா என்ன பாக்குறீங்கன்னு ஒண்ணும் புரியல.
அந்த சார் சார் கத்தி இருக்குங்களா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
வன்னியூர் வன்னி மரத்தான் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆலம்படி எஸ்பி முருகேஷ் மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்த எந்த போடு போடுதேங்க. அருமையான மாடு. தொந்தரவு பண்ணாங்க தம்பி. ஐயப்பா மொட்டை தம்பி ஜம்முன்னு மாட்டிக்கிறானே.
இந்த கமிட்டி இங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி போய் மாடு அனுப்பிவிடுங்கப்பா. பின்னாடி போங்க.
விட்டுற விட்டுற கொஞ்சம் ஆத்தாடி எல்லாத்தையும் உதைக்கிற அவனை ஒரு உதவி விட்டேன்னா மொட்டை பறந்துருப்பேன். ஒரே ஒரு புடி மட்டும். ராஜ சர்வ அத்தனை எஸ்கே கருப்பு மாடுப்பா. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெட்டி போயிட்டு மாடு டைனிங் டேபிள் கொடுத்துருவானே. சோழ எனக்கு பெரும் கருப்பையா மாடுப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடு. ஐயா ஐயா தாண்டி தாண்டி ஊரே அவட்ட மாட்டேங்குச்சே.
வாழ விடுங்க.
வாழ பிடிக்காத தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். அவனியாபுரம்
நீங்க இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
டேய் தம்பி பிரைஸ் கொடுக்காத. டேய்
வீரர் விட்றா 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 நல்லா பிடிக்குது. மாடு சூப்பர் மாடு. மாடு பிச்சை பாலமுருகன் ஆதிரா பயிலர் மாடு வெற்றி பெற்றது.
நீங்க கழுத்து கயிறு அவுக்க மாட்டேங்கிறீங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
கத்தி வந்துருச்சுல்ல, உங்களுக்கு தான் சொல்றேன். கழுத்து கயிறு நீங்க தானே அவுக்குறீங்க.
கழுத்துல கயிறு இருக்கு, கழுத்துல கயிறு.
கருப்பு கவின் கே எஸ் கே பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றதுப்பான். திருச்சி இளந்தப்பட்டி கார்த்திக் மாடு பாகுபலிப்பான்.
அப்ப உட்கார்ந்து இருக்கீங்கன்னா உங்க மேல ஏற விடக்கூடாதுல்ல.
அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடு. மெய்ய கொண்டப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பு மாடுப்பான். சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற என்ன பரிசு?
கமிட்டி மெம்பர்ஸ் இங்க யாராவது
கோசவுல பிபிஎஸ் பிரதர்ஸ் மாடு. எல்லா மாடுமே டைனிங் டேபிள் சொல்லியிருக்காங்க. ஸ்பான்சர் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்காங்க. மதையானை கோயில் மாடுப்பான்.
கொடி தூவாம அனுப்புங்க. கொடியெல்லாம் போடக்கூடாதுங்க.
விட்டுறாங்க விட்டுறாங்க, நல்லா பிடிக்கப்படுது. ஐயா ஐயா மூஞ்சி பூரா ஒரு பவுடர் ஆயிடுச்சு. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு படி நல்லா பிடிக்கிறது போய் விட்டுறாத. ஆத்தாடி மாடு. சிவகங்கை மாவட்டம் சார், மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி நாகராஜன் மாடு அன்பு மாடு. அண்ணா நீ பண்ணு. ஏய் யாருப்பா சேலத்து மாடு? ஒரு ஆள் மட்டும் நாலு பேர் கேட்டு யாரையா பரிசுப்பா? சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரே ஒரு புடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. கொம்பள பிடிக்க கூடாது தம்பி.
அடுத்து மாடு மாடு வரட்டும், கொண்டு வா மாடு, யாராவது கொண்டு வாப்பா.
அப்படிதான் இழுத்து வச்சு அவுத்து விட்டுருக்க நீ பாத்து.
ஒரு மாடு நாலு மாடு அவங்க நேரத்துல ஒரு மாடு உள்ளன்னு பண்றீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி சாத்து. சூப்பர் அழகுடா அழகுடா. விட்றா நல்லா பிடி தம்பி, விட்றா தம்பி. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று. இப்ப இல்லையா நீ
நீ பாருங்க,
வீரர் வெற்றி பெற்றார்.
பின்னாடி மாடு நிறைய இருக்கு.
அறுநூத்தி எண்பத்தி ஒரு மாடு கமிட்டி சர்வம் முடிஞ்சிச்சு. லாஸ்ட் ஒரு அஞ்சு மாடு மட்டும் பரிசு எல்லாம் கிடையாது. டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
டோக்கன் இருக்கவங்கள மட்டும் அனுப்புங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு இடையில கொஞ்சம் வந்துருச்சு. டோக்கன் மாடு சார் மொத்தம் எழுபது மாடு டோக்கன் வந்துருக்காரு.
மாடு எப்படி உள்ள வந்துச்சு? மாடு அப்புறம் எப்படி உள்ள வந்துச்சு? யார் எப்படி உள்ள விட்டீங்க? வரும் மூக்கண கயிறோட தான் வரும்.
பாவம், அது வாட்டில நொண்டுது வேற டவக்கு டவக்குன்னு. ஐயோ,
ஏய் லேட் பண்ணாம அறுத்தா அறுத்துருவான்.
நீ அடுத்த அடுத்து அதை பத்தி பிரச்சனை இல்ல. வீரர் பிடிச்சா நீ பரிசுல அவுத்து விடலாம். நீ அடுத்த மாடு டக்குன்னு. ஆமா, வீரர் ஜம்முன்னு நின்னுட்டாப்ல. இல்ல தம்பி, மாடு அவுக்கணுங்காட்டி அவுத்துட்டு இருக்க தம்பி. வீரர் வெற்றி பெற்று இருப்பான். பின்னாடி போன மாடு
கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்று இருப்பான். நீங்க அவுக்கணுங்காட்டி சொல்றோம்.
ஏய் வாடா, வேக மாடை கொண்டு வாடா.
பிரேம் மாடு கொம்பன் தான். நிலாரப்படி பிரேம் மாடு கொம்பன் மாடு வெற்றி பெற்று. சேலத்து தளபதி விக்கி மாடு வீரப்பன். அழகு அழகு ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மா கணபதிபுரம் சந்தோஷ் ரமேஷ் மாடுப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க,
ஜல்லிக்கட்டை க்ளோஸ் பண்ணிருங்க. விழா கமிட்டி, விழா கமிட்டி,
சூப்பர் மாடு. ஏய் தம்பி, மாடு பின்னாடி ரிவர்ட் மாடு பிடிக்காத விட்டுரு.
நீங்க வேற எங்கேயோ போய் நடத்திக்கோங்க. அறுநூத்தி ஐம்பதுக்கு தான் நீங்க டோக்கன் போட்டீங்க. விழா கமிட்டி க்ளோஸ் it.
முடிச்சிடலாம், ஜல்லிக்கட்டு முடிச்சிடலாம்.
அழகு மலையந்துறை இலங்கைப்பட்டி ரஞ்சித் யானைமலை ஒத்தக்கடை ஓட்டிகை மாடுப்பான்.
இந்த மாடோட ஜல்லிக்கட்டு முடிச்சிடலாம்.
மாடு காக்கை கணபதி கோயில் மாடுப்பான்.
மாடு அனுப்பிச்சுடுங்க எல்லாத்தையும்.
மேடம் பிரைஸ் எல்லாம் கொடுக்கல, எதுக்குமே கொடுக்கல. ஆமா,
ஜல்லிக்கட்டு நிறைவடைந்ததுங்க.
சார்பாக நம்மளுடைய அரசு அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் கால்நடை பராமரிப்புத்துறை, அனிமல் ஹஸ்பண்டரி, ஒன் not eight, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் நம்மளுடைய கோட்டாட்சியர் அவர்கள்.